வானில் ஒரு அழகான சிரிக்கும் முகம் ஸ்மைலி போன்று காட்சியளிக்கும். இது ஒரு அரிய மற்றும் கண்கவர் வானியல் நிகழ்வாகும். எப்போது பார்க்கலாம்? ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு. எங்கே பார்க்கலாம்? கிழக்கு வானில் தெளிவான வானம் இருந்தால் வெற்றிகரமாகக் காணலாம். நகர விளக்குகள் இல்லாத இருண்ட பகுதிகளில் பார்ப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் காணக்கூடியவை நிலவு, இது சிரிக்கும் முகத்தின் வளைந்த புன்னகையாக காட்சியளிக்கும். வீனஸ் வெள்ளி கிரகம் மிகவும் பிரகாசமான நட்சத்திரம் போல் தெரியும். வீனஸ் ஒரு கண்ணாக அமையும். சனிக்கோள் சனி கிரகம் மற்றொரு கண்ணாக அமைந்திருக்கும். வீனஸை விட சற்று குறைவாக பிரகாசிக்கும். இந்த அரிய வானியல் காட்சியை தவறவிடாதீர்கள். இந்த மாதிரியான ஒரு சிரிக்கும் முகம் அமைப்பு, அதாவது சந்திரன், வீனஸ் மற்றும் சனி கோள்கள் மூன்றும் இணைந்து ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை உருவாக்குவது மிகவும் அரிதான நிகழ்வு, rare occurrence ஆகும். இது குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடக்கும் என்று துல்லியமாகச் சொல்ல முடியாது. பொதுவாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் வானில் அருகருகே தோன்றுவதை கூட்டணி conjunction என்று கூறுவார்கள். மூன்று வான் பொருட்கள் ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை உருவாக்குவது, அதிலும் குறிப்பாக சிரிக்கும் முகம் ஸ்மைலி போல ஒரு வடிவம் அமைவது, மிகவும் துல்லியமான கோணத்தில் அவை அமைய வேண்டும் என்பதால் இது மிகவும் அபூர்வமானது. எனவே ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிகழவிருக்கும் இந்த நிகழ்வு பல ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நிகழும் ஒரு சிறப்புமிக்க காட்சியாகும். இதைத் தவறாமல் பார்க்க முயற்சி செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற ஷேர் செய்யுங்கள்.